ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் வேலையேற்ற பட்டதாரிகள் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாக அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர்.
எதிர்வருகின்ற 31ஆம் திகதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்திற்கு கௌரவ இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேரடியாக பங்கு பெற்ற இருக்கின்றார். எங்களுடைய கோரிக்கைகள் அவரை நேரடியாக சென்றடைய வேண்டும் என்பதற்காக அவரினுடைய வருகையை முன்னிட்டு இந்த போராட்டத்தை வடமாகாணம் தழுவிய வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினராகிய நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பல தடவைகள் பல வழிகளில் போராடி எங்களுக்குரிய நியாயங்கள் இதுவரையும் கிடைக்கவில்லை என்ற ஒரு மன வருத்தத்தோடு நாளைய தினம் அந்த போராட்டத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இவ்வளவு காலம் ஒரு அகிம்சை வழியிலே நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். நாளை ஒரு மரக்கன்று வழங்குகின்ற ஒரு பசுமை திட்டத்தோடு எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து 3-4 நாட்கள் நாங்கள் செய்ய இருக்கின்றோம். விதம் விதமான முறையிலே இரத்த தானம், அத்தோடு வருகை, ஜனாதிபதியினுடைய வருகையை மையப்படுத்தி கச்சேரிக்கு முன்பாக ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். எங்களினுடைய இந்த ஆர்ப்பாட்டமானது பாதுகாப்பு சம்பந்தமான எந்த விடயங்களுக்கும் அச்சுறுத்தலின்றி ஒரு அகிம்சை வழியிலே எங்களுக்கான வேலைக்கான நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து வருகை தர இருக்கின்ற ஜனாதிபதியினுடைய பதிலை எதிர்பார்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம். 2020ஆம் ஆண்டு தொடக்கம் இப்பொழுது 2025 வரை எதுவித அரச வேலைகளுக்கும் உள்வாங்கப்படாமல் நாடளாவிய ரீதியிலே 5 வருடங்களை கொண்ட பட்டதாரிகள் சமூகம் இன்று வரை வேலைக்காக போராடி கொண்டிருக்கின்றது. நாங்கள் கடந்த போராட்டத்திலே கௌரவ வடமாகாண ஆளுநர் அவர்களை நேரடியாக சென்று சந்தித்திருந்தோம். அவர் வந்து தன்னுடைய பதிலிலே பூரணமான திருப்திகரமான ஒரு முடிவை எங்களுக்கு வழங்கவில்லை. குறிப்பாக 3000 பேருக்கு மேலாக வேலையேற்ற பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். தகுதிகளை பூர்த்தியாக்கிய நிலையிலும் அரசாங்கம் எங்களுக்கான வேலைகளை வழங்காமல் இருப்பது எங்களுக்கு மனவருத்தத்தை தருகின்றது. அப்போ அந்த நிலையிலே கலைப்பிரிவு உள்வாங்குகின்ற மாணவர்களுக்குரிய வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கின்ற பொழுது அரசாங்கம் அந்த கல்வி திட்டத்துக்கு வந்து அதிகமான மாணவர்களை ஏன் உள்ளிட்டார்கள்? அதனால் தான் இந்த வேலையேற்ற பட்டதாரி பிரச்சினை பெரும் பிரச்சனையாக காணப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய பிரச்சனையை பேசாத விடத்து நாங்கள் ஆரிடம் இந்த பிரச்சனையை கொண்டு போகலாம் என்கின்ற ஒரு கேள்விக்குறியில் தான் ஜனாதிபதியினுடைய வருகையை முன்னிட்டு ஏதோ ஒரு விதத்தில் எங்களுடைய பிரச்சனை அவரது செவிக்கு எட்டப்பட வேண்டும் என்பதற்காக நாளைய தினத்திலிருந்து ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு தொடர் போராட்டமாக பல்வேறு வடிவங்களில் நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம்.
நாளைக்கு மரக்கன்று தானம், பசுமை தானம் என்ற அடிப்படையில் நாளைக்கு மரக்கன்றுகள் தானம் செய்வதற்காக எங்களுடைய பட்டதாரிகள் ஒன்றிணைகின்றனர். அதனை அடுத்து வியாழக்கிழமை 30ஆம் தேதி வியாழக்கிழமை கலைத்தூது கலையரங்கத்தில் எம்மால் ஒரு பாரிய அளவிலான இரத்த தான நிகழ்வு ஒன்று நடத்தப்பட இருக்கின்றது. அதற்காக பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பவும் படவும் இல்லை, எழுப்பப்படுவதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படவும் இல்லை. அது ஒரு மிகவும் ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எமக்காக குரல் கொடுப்பதற்காக யாருமே இல்லாத பட்சத்தில் தான் நாங்கள் திருப்ப திருப்ப வீதியில் இறங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கின்றோம். எமது குரலை பலப்படுத்துவதற்கு ஒவ்வொரு மக்களும் எங்களுடன்.